Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வந்து சொல்ல போகிறோன்னா, ஒரு நல்ல ஒரு சமையல்டிப்ஸ் கூடயே வந்து உங்கள் உடல் நலம் காக்கக்கூடிய ஒரு விஷயம் பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். அது என்னென்னா, நம்ம உடல் நலத்தை வந்து காக்கக்கூடிய அவல் சம்மந்தமான டிப்ஸ் வந்து நம்ம இப்போ சொல்ல போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அவல் வந்து சாப்பிடும்பொழுது மண்ணீரல் வந்து நல்லா வந்து பலப்படுங்க. தேவையான அளவு இனிப்பும் துவர்ப்பும் கலந்து சுவையும் நம்ம வந்து அவல் செஞ்சு சாப்பிடும்பொழுது அது ரொம்பவுமே அதிக அளவு சத்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்னா, அவலை வந்து ஊற வச்சு காய்ச்சிய வெள்ளைப்பாகில் போட்டு தேங்காய் துருவல், சுக்கு, ஏலக்காய் பொடியெல்லாம் சேர்த்து கிளறுனா ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். ரெடி பண்ணி பாருங்கள். அதே போல் அவல் வந்து நம்ம வந்து சிறுதானிய உணவுல ஒன்றாகவும் எடுத்துக்கொள்ளப்படுது. அதனால் வந்து நம்ம சிற்றுண்டியாகவும் இதை நம்ம வந்து ஸ்நாக்ஸ் போல் தயாரித்து சாப்பிட முடியும். இன்றைய உணவு உற்பத்தி மற்றும் மாவாட்டுற கிரைண்டருமே வந்து மாவுனை நம்ம போட்டு அரைச்சி எடுத்தோன்னா இட்லி தோசை ரெண்டுமே நல்ல ஒரு சாஃப்டாகவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது போல் அவல் வச்சு நீங்கள் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வந்து டிஷ்ஷை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொஞ்சமாக அவலை வந்து எடுத்துகிட்டு தண்ணியில் மூழ்க போட்டு அடுப்பில் நல்லா வந்து வாணலி ஏற்றி வெங்காயம், பச்சை மிளகாய், தாளிப்பு எல்லாமே போட்டு ஊறின அவலை வந்து எடுத்து போட்டு நம்ம பிரட்டணும்னு சொன்னால் ரொம்ப நல்ல சத்தான ஒரு டேஸ்ட்டான ஒரு டிஷ் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம இன்னொரு வகையிலையும் வந்து நம்ம வந்து அவல் வந்து செய்ய முடியும். பிள்ளைகள் வந்து மாங்காயை உப்பு கார கலவையில் வந்து நல்லா வந்து தொட்டு நம்ம வந்து சாப்பிடுவாங்க. அது அவங்களுக்கு வந்து ரொம்ப அதிக அளவு டேஸ்ட்டு வந்து கொடுக்கும் இல்லையா? அதுபோல் நம்ம வந்து மாங்காய்கள் அதிகமாக இருக்கும்பொழுது அதை நல்லா வந்து காய வச்சு எடுத்துகிட்டு நல்லா உப்பு வத்தலெல்லாம் போட்டு காய வச்சு எடுத்து சாப்பிடும்பொழுது அது நல்லா ஊறி உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டான கலவையாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, ஜவ்வரிசியை வந்து நல்லா வந்து வேக வச்சு அந்த தண்ணியில் உப்பு, அரிசி மாவு, பச்சை மிளகாய் விழுது எல்லாமே சேர்த்து நம்ம கிளறணுன்னா வடகமாக வந்து நம்ம ஈஸியாக வந்து அதை பிழிஞ்சு எடுத்துட முடியும். நெக்ஸ்ட் டிப், நம்ம வெந்தய குழம்பு செய்யும் பொழுது எள்ளு பொடி நம்ம கொஞ்சமாக வந்து தூவி விட்டோம்னு சொன்னால் ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்கும். அதே போல் நம்ம வேர்க்கடலையும் நல்லா வறுத்து எடுத்து அதில் தூவும்பொழுது ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம பூரிக்கு மாவு பிசைகிறப்போ ஒரு டீஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்து நம்ம பிசைஞ்சோன்னா நல்ல ஒரு நேரத்தோட பூரி வந்து சுருங்காமல் உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து வெரைட்டி ரைஸ் செய்யும்போது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஒரு பெரிய தட்டில் வந்து நம்ம வந்து சாதத்தை போட்டு நல்லெண்ணெய் விட்டு நம்ம கிளறி ஆற வச்சு அதுக்கப்புறம் செஞ்சோன்னா நல்லா உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் வெரைட்டி ரைஸில். அதே போல் நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து வெந்ததுமே வந்து வெடிக்காமல் இருக்க இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு வேக வைக்கிறப்போ கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சோன்னா சீக்கிரமாகவே வந்து வெடிக்காமல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, இட்லி பொடி நல்லா வந்து வாசனையாக இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இட்லி பொடி தயாரிக்கிறப்போ வந்து மல்லி ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்தோன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், சாதம் வந்து நல்லா வந்து வெண்மையாக இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சாதம் வந்து கொதிக்கிறப்போ வந்து 2 துளி எலுமிச்சை சாறு இருக்கு இல்லையா, அதை வந்து பிழிஞ்சிட்டோன்னு சொன்னால் சாதம் வந்து ரொம்ப வெண்மையாக வந்து உங்களுக்கு இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து சாம்பார் பொடி இருக்கு இல்லையா, அது நல்லா டேஸ்ட்டாக சாம்பார் வைக்கும்பொழுது எவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சாம்பார் பொடிக்கு அரைக்கும் பொழுது ஒரு கப் புழுங்கல் அரிசி சேர்த்து நம்ம அரைக்கணும். இந்த பொடியை வந்து நம்ம வச்சு சமைக்கும்பொழுது சாம்பார் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு வந்து அதிகமாக வேக வேண்டிய அவசியமும் இருக்காது. ரொம்ப நல்ல டேஸ்ட்டான சுவையில் உங்களுக்கு சாம்பார் கிடைக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து ஆப்பம் வந்து மொறுமொறுமாக சமைக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பச்சரிசியை வந்து வெந்நீரில் ஊற வச்சு ஆப்பத்துக்கு அரைச்சோன்னு சொன்னால் ஆப்பம் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். கீரைகளை வந்து பச்சை நிறம் வந்து மாறாமல் இருக்கிறதுக்காக ஒரு நல்ல ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. கீரைகளை வந்து சமைக்கும்பொழுது ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறு நம்ம கலந்து சமைச்சோன்னு சொன்னால் ரொம்ப நல்லா வந்து பச்சை நிறம் மாறாமல் பசுமையாகவே வந்து உங்களுக்கு கீரைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலுமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இதில் ரொம்பவுமே வந்து எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பயனுள்ள தகவல் எது இருந்தாலுமே நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்ல முடியும். Thanks for வாட்சிங்.